ஆமா.
முதலாவதாக ரெண்டாயிரத்தி ஆறு வெளிவந்த தலைநகரம் தலைநகரம்.
ஆனா அவ அந்த ஆளோட அந்த ஆளு அவங்க அப்பா வந்து விவசாயம்னாலும் பிள்ளைகள ஃபுல்லா கவர்மெண்ட் வேலைக்காக படிக்க வச்சிருக்காங்களாம்.
முதலாவதாக ரெண்டாயிரத்தி ஏழு வெளிவந்த வீராப்பு. முதலாவதாக ரெண்டாயிரத்தி எட்டு வெளிவந்த சண்டை.
ஆ. அப்படியா?
முதலாவதாக எட்டாவதாக ஆயுதம் செய்வோம் ரெண்டாயிரத்தி எட்டு வெளிவந்தது.
ஆ. ஆ. ஓ, அப்பாவே.
ஒன்பதாவதாக ரெண்டாயிரத்தி ஒம்பது வெளிவந்த பெருமாள்.
ம். அதான் எல்லாம் வேலையில தான் இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி மூணு வெளிவந்த தீ.
ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி பன்னிரெண்டாவது ரெண்டாயிரத்தி ஒம்பது ஐந்தாம் படை.
ஆ. புளியங்குளம் நானும் போயிருக்கேன்.
பன்னெண்டாவதாக ரெண்டாயிரத்தி பத்தில் குரு சிஷ்யன்.
ம்.
பதிமூணாவதாக வாடா ரெண்டாயிரத்தி பத்து வெளிவந்தது.
ஆ ஆ.
பதினாலாவதாக ரெண்டாயிரத்தி பத்து வெளிவந்த நகரம் மறுபக்கம். ம் பதினஞ்சாவதாக முரட்டுக்காளை ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெளிவந்தது.
ஆ. ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு வெளிவந்த பொங்கலுக்கு வெளிவந்த பதினேழாவதாக அரண்மனை.
ஆ. கால்வாய், ஆமா, திரு திருவைகுண்டம் உள்ள போகும் ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினாறு வெளிவந்த பதினெட்டாவதாக அரண்மனை டூ.
கால்வாய்.
பத்தொம்போதாவதாக ரெண்டாயிரத்தி பதினாறு வெளிவந்த முத்தின கத்திரிக்காய்.
ஆமா ஆமா. ம்.
இருபத்தி ஒன்றாவதாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இரு இருட்டு.
இந்த புளியங்குளம் பிரச்சனையெல்லாம் படம் அந்த படம் போட்டிருக்காங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெளி அரண்மனை த்ரீ.
ஆமா ஆமா. அதான் தெரியும்.
இருபத்தி மூணாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெளிவந்த பட்டாம்பூச்சி.
க வயசு லாஸ்ட்ல கஷ்டப்பட்டு இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு வந்தாங்க, இப்படிலாம் இருந்தாங்கங்கிறத போடணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளிவந்த தலைநகரம் டூ. இருபத்தி நாலாம் நம்பர்.
ஆமா.